எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் யாருமே யாருக்குமே அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். அடிமைத்தனத்தை யாரும் விரும்புவதில்லை. அப்படிதான் பொதுவாக நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் எல்லா மனிதர்களும் சுதந்திரமாக தான் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே, எல்லா மனிதர்களுமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமைப்பட்டு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை பண ஆசை, பொருளாசை, பொறாமை, பழி வாங்குகிற உணர்ச்சி, இந்த மாதிரியான தீய குணங்களுக்கு சிலர் அடிமையாக இருப்பாங்க. சிலர் வந்து மது, போதைப் பொருட்கள், சிகரெட்டு, இந்த மாதிரியான தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமை, இச்சைகளின்படி வாழ்கிற வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. சிலர் வந்து தன்னை பற்றி பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால அதுலேருந்து விடுபடவே முடியாது. ஏதாவது ஒரு காரியத்தில் பெருமை பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. சிலர் பொய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பொய்யிலிருந்து அவங்களால விடுதலை முடியாது. சரி, இப்போ நம்ம இந்த ஃபோன், இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு கூட இன்றைக்கி எல்லாருமே அடிமையாக வாழ்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அப்போது ஒவ்வொரு மனுஷனும் எல்லாவற்றிலும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானே தவிர ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும். வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு விஷயத்தை எவன் ஒருவனால் ஜெயிக்க முடியலையோ, எதை விட முடியலையோ, அந்த காரியத்துக்கு அவன் அடிமைப்பட்டு கிடக்கிறான். அப்போது அதே வேதம் இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. அப்போ கர்த்தர் எங்கே இருக்கிறாரோ, எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தின்படி வாழ்ந்து அவருடைய ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறானோ அவன் ஒரு விடுதலை உள்ளவன். இந்த தீய பழக்க வழக்கங்கள், தீய குணங்கள், மற்ற காரியங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவனுக்கு ஒரு நிரந்தரமான விடுதலையை இயேசு தருகிறார். இதை தான் நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த காரியத்தையும் நம்ம மனதில் வைத்துக் கொள்வோம். நாம் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்படாதிருந்தாலும் மற்ற தீய காரியங்களுக்கும் தீய பழக்கங்களுக்கும் அடிமைப்படாதிருக்கிறதுக்கு நமக்கு வேத வசனங்கள் நமக்கு அவசியமாக இருக்குது. இயேசு கிறிஸ்து நமக்கு அவசியமாக இருக்கிறார். அதனால் இயேசுவை ஏற்றுக்கொள்வோம், அவருடைய வசனத்தின்படி வாழ்வோம், விடுதலை உள்ள வாழ்க்கையை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். God bless you. Have a good day.